வணக்கம் அன்பிற்குரிய நேயர்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இந்திய நாட்டில் இந்திய நாட்டு கூட ரொம்ப இணக்கமாக ரொம்ப நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உலகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு நூற்றி தொண்ணூற்றி எட்டு நாடுகள் இருக்குது. இவ்வளோ நாடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு நாடுகளுக்கிடையே பார்த்தோன்னா ஒரு பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை வந்து இராணுவமாக இருக்கட்டும், இல்லை வந்து பல முதலீடுகள் இருக்கட்டும், அந்நிய நேரடி முதலீடுகள், இந்த மாதிரி அடுத்தது பார்த்தோன்னா எல்லைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தோன்னா ஒரு நாடு இன்னொரு நாடை சார்ந்து ஒரு நட்பு ரீதியாக அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக கூடியிருப்பாங்க. அப்படி நம்ம நாடு நம்ம இந்திய நாட்டு கூட எந்தெந்த நாடுகள்லாம் சுமூகமான ஒரு உறவு இருக்கணும், இந்த இந்தியா கூட நம்ம வந்து எப்பயுமே நட்போட இருக்கணும், நட்போட இருந்தால் நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய நாடுகள் ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு அமைதியான நாடு தான், அமைதியை விரும்பக்கூடிய நாடு. அதனால வந்து இந்தியாவை வந்து லைக் பண்ணக்கூடிய நாடுகள் ஏகப்பட்டது இருக்குது. அதில் டாப் செவன் அந்த நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளை அழிக்கக்கூடிய இல்லை வீழ்த்தக்கூடிய நாடுகளை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் பேஜ்லேயே இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போவோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோக்குள்ளார பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா கூட ரொம்ப ரொம்ப நெருங்கி நட்போடு இருக்கக்கூடிய ஏழு நாடுகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஏழாவதாக இருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம நாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பூட்டான் நாடு தான். பூட்டான் நாடு நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்தே சரி, நம்மளுக்கும் அவங்களுக்குமான அந்த சுமூகமான உறவு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நட்பு ரீதியான ஒரு ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பூட்டான் நாடு நம்மளுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளை சுற்றியுள்ள நாடுகள் எல்லாமே நம்மளுக்கு பகையா இருக்குது. அப்படி இருந்த போதிலும் பூட்டான் அப்படிங்கிற ஒரு நாடு நம்ம கூட நட்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பூட்டானுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சீனா. ஸோ சீனா எப்போ வேணாலும் பூட்டான் நாடு, ஏன்னா பூட்டான் சிறிய நாடு, அதனால பூட்டானை ஈஸியாக கைப்பற்றுறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பூட்டான் வந்து இந்தியா கிட்ட உதவிக்காக வந்து சேர்ந்திருக்கு. பூட்டானுக்கு தனியாக ஒரு இராணுவ வசதியோ அவங்க வந்து எதிர்த்து போராடக்கூடிய பலமோ அவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால அவங்களுடைய எல்லைகளை பாதுகாக்கக்கூடிய பணியும் பார்த்தோன்னா இந்தியா தோள் மேலதான் இருக்கு. ஸோ இந்தியா தான் பூட்டானுடைய எல்லையும் பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்கு. இப்போ டோக்லாம் பிரச்சனை கூட பார்த்தோன்னா டோக்லாங்கிறது பார்த்தோன்னா ஒரு பூட்டானுடைய ஒரு பகுதியாக இருந்தாலும் அதை வந்து இந்தியா தான் அதை வந்து சுமூகமாக அதை டீல் பண்றதுக்கு காரணம் அது அந்த ஒரு காரணம் தான். ஸோ இந்தியாவும் பூட்டானுக்கு இடையில பார்த்தோன்னா இந்த நட்பு வெறும் இராணுவ ரீதியாக ஒரு எல்லை ரீதியாக மட்டும் கிடையாது. பூட்டான்ல இருக்கக்கூடிய அந்நிய முதலீடுகள்ல பார்த்தோன்னா இந்தியாவோட முதலீடுகள் தான் அதிகம். அங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்புல இருந்து எல்லாமே பார்த்தோன்னா இந்தியாவோட பங்களிப்புல தான் பூட்டானுடைய வளர்ச்சியே இருக்கு. ஸோ அதனால பூட்டான் மக்கள் எல்லாருமே பார்த்தோன்னா இந்தியாவை கொஞ்சம் நேசிக்கக்கூடிய ஒரு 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 கல்ச்சர் அங்க இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சீனா கிட்ட நம்ம அடிமையாயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா திபெத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, அடுத்து பூட்டானையும் கண்ட்ரோல் பண்ணிட்டா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை சார்ந்து இருக்குது. ஸோ இந்தியாவும் பூட்டானுக்கு ரொம்ப நட்பு ரீதியாக அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வரோம். ஸோ இதனால இந்த பூட்டான் நாடு ஏழாவது இடத்துல இருக்கு. அடுத்தது ஆறாவது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா பிரிட்டன். பிரிட்டன் வந்து நம்மளுக்கு சுத்தி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஆண்டுகள் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் சுதந்திரம் அடைஞ்சு போயிட்டு போனதுக்கு அப்புறமும் பார்த்தோன்னா அந்த பகை அப்படியே தான் இருந்துட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுக்கு இடையே நம்ம ஒரு பங்களாதேஷ் பிரிவினைக்காக நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம சண்டை போடும் போது கூட போர்க்கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தின ஒரு நாடு தான் பிரிட்டன். அப்படி ஒரு பகையா இருந்த நாடு தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு அந்த உலகமயமாதலுக்கு அப்புறம் பார்த்தோன்னா டோட்டலா மாறிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கேபிட்டல், ஹியூமன் கேபிட்டல் அப்படிங்கிறது பிரிட்டனுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அதனால பார்த்தோன்னா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மிக ரொம்ப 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 பிராண்டான எல்லா கம்பெனிஸுமே பார்த்தோன்னா இந்தியாவில் அவங்களுடைய தொழில் நிறுவனங்களை விரிவுபடுத்தி வணிக ரீதியாக அவங்களுடைய லாபத்தை நோக்கி நட்பு ரீதியாக அவங்க இந்தியா கூட ஒரு சுமூகமான உறவை இப்போ ஒரு கடந்த ஒரு இருபத்தி இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக வச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உலகமயமாதல். அவங்களுக்கு தேவை வணிகம். ஸோ வணிகத்துக்காக நம்ம இந்தியாவை வந்து பகச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுனால இந்தியா கூட அவங்க ரொம்ப ரொம்ப சுமூகமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா America. ஸோ America நாடு எப்பயுமே பார்த்தோன்னா இந்தியாவை வந்து ஒரு எதிரியாக தான் பார்க்கக்கூடிய ஒரு நாடு. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து பார்த்தோன்னா இந்தியாவை வளர விடாம எப்படியெல்லாம் முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நாடு தான் வந்து America நாடு. அப்புறம் எப்படி இது வந்து நட்பு நாடாக மாறுது அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் இதே அதே மாதிரி தான் பிரிட்டன் மாதிரியே தான் தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா அந்த உலகமயமாதலில் பார்த்தோன்னா America வுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தோன்னா இந்தியாவில் வள வளர ஆரம்பிச்சது. முக்கியமாக பார்த்தோன்னா அதிக முதலீடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா உலகத்திலேயே America தான் அதிக முதலீடுகள் இந்தியாவில் வந்து செலுத்துது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு பத்து லட்சம் கோடி முதலீடுகள் ஒரு ஆண்டுக்கு வந்து America வந்து இந்தியாவில் வந்து வணிக ரீதியாக செலுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரங்கள் தெரியப்படுத்துது. எழுபத்தி ஒன்று காலகட்டத்தில் ஒரு போர் விமானங்கள் தாங்கிய கப்பலை வந்து இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கொண்டு வந்து நிறுத்தின ஒரு அமெரிக்க நாடு இப்போ வந்து இந்த அளவுக்கு மாறினதுக்கு காரணம் என்ன? அதுவும் முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்துக்கு மேலே இந்த இருபது ஆண்டுகள்ல தான் இந்த அளவுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை. இதுக்கு மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய தொழில், அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறத விட பக்கத்தில் இருக்கக்கூடிய சீனாவை வந்து எப்படியாவது வளர்ச்சியை தடுக்கணும். அப்போ வளர்ச்சியை தடுக்கணும்னா அதுல பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடான இந்தியாவை வந்து நம்ம அதிகமாக அவங்களுக்கு தேவையான இராணுவ உதவியை நம்ம செஞ்சு சீனாவுடைய வளர்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், சீனாவை எப்படியோ ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோள் அப்படிங்கிற அந்த ஒரே புள்ளியில தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியாவில் அவங்க அதிகப்படியான முதலீடுகளும் பொருளாதார ரீதியாகவும் நம்ம இந்தியா மேல ரொம்ப பாசமான ஒரு நட்பு நாடா இப்ப கடந்த ஒரு இருபது இருபது ஆண்டு காலமா நம்ம கூட ஒரு நட்பு ரீதியா பழகிட்டு இருக்காங்க. நம்ம என்னதான் வந்து ரஷ்யா கூட ரொம்ப க்ளோஸா இருந்தாலும் ஒரு பக்கம் America பார்த்தோம்னா நம்மளுக்கு நட்பு ரீதியா இருக்கிறதுக்கு ஒரே காரணம் சைனாவோட ஆப்போசிஷன் தான். அடுத்த இடம், நான்காவது இடம் எந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஜப்பான். ஜப்பான் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறிய நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஆனா அங்க அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், டெக்னாலஜில அவங்க புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது பார்த்தோன்னா உலகத்துக்கே அவங்க தான் ஏகப்பட்ட விஷயங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணதா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா கேமரால இருந்து டெலிவிஷன்ல இருந்து எல்லாமே நம்ம சொல்லலாம். ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து முதல் முதல்ல அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணது இந்த வேர்ல்டுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஜப்பானாக தான் இருக்கும். ஜப்பான் பார்த்தோன்னா இரண்டாம் உலகப் போர் வரைக்கும் அவங்களுடைய டாமினேட் வந்து ரொம்ப மற்ற நாடுகள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகான அவங்களுடைய நிலைப்பாடு பார்த்தோன்னா டோட்டலாக மாறி அவங்களுடைய இன்னோவேஷன் நோக்கி அவங்களுடைய போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எதுக்காக வந்து இந்தியா கூட இந்த அளவுக்கு ஒரு சுமூகமான உறவு அவங்க வச்சிருக்காங்க நட்பு ரீதியா அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவும் அமைதியை விரும்பக்கூடிய நாடு, ஜப்பானும் இப்ப அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடா மாறிக்கிட்டு இருக்கு. ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சீனாங்கிற ஒரு நாடு அவங்க என்னன்னா அந்த தென் சீன கடல், அந்த சீன கடல் அவங்க ஆதிக்கம் பார்த்தோன்னா சீனா ஜப்பானுடைய ஒரு சில தீவுகள் வந்து சீனாவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையே அப்பப்போ மோதல் போக்கு வந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணம். அது ஒரு காரணமா கூட என்ன பண்றாங்கன்னா, அதே மாதிரி இந்தியாலையும் பார்த்தோன்னா எல்லை பகுதி பார்த்தோன்னா சீனா வந்து எங்களுடைய எல்லை பகுதி இது அப்படின்னு சொல்லி ஒரு சில பகுதிகள் லடாக்கா இருக்கட்டும், அருணாச்சல பிரதேசமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில பகுதி எங்களுடைய பகுதி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சீனா வந்து ஆக்கிரமிப்பு செய்யறதுனாலேயே ஜப்பானும் இந்தியாவும் ஒரு அந்த சீனாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுல ஒற்றை புள்ளியில வந்து நிக்கிறது தான் இதுக்கு ஒரு மெயின் ரீசன். அதனால பார்த்தோன்னா ஒரு கூ இராணுவ பயிற்சியா இருக்கட்டும், அடுத்த பொருளாதார யுக்தியா இருக்கட்டும், அடுத்தது பார்த்தோன்னா கடல்சார் விஷயங்களா இருக்கட்டும், கூட்டு இராணுவ பயிற்சியா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம ஜப்பானுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்கு. எப்படி America வந்து முதலிடத்துல இருக்கோ அவங்களுடைய பங்களிப்பு இந்தியாவில் ஜப்பானுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாவது இடத்துல இருக்கு. அவங்களுடைய முதலீடு இரண்டாவது இடத்துல இருக்கு. இப்போ புல்லட் ட்ரெயினாக இருக்கட்டும், அடுத்து மெட்ரோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுடைய வறுமையை ஒழிக்கிறதுக்கான திட்டத்தில் வந்து அதே மாதிரி பாலங்கள் மேம்பாலங்கள் கட்டுறது எல்லாமே நம்மளுக்கு கடனுதவி உதவுறதுலேருந்து எல்லாமே பார்த்தோன்னா ஜப்பானுடைய முதலீடு அதிகமாக இருக்குது இந்தியாவுக்கு. அதே மாதிரி ஜப்பானில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு சர்வேல எடுக்கும் போது இந்தியாவில் வந்து நட்பின் நாடு அப்படிங்கிற ரேஷியோ பார்த்தோன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் ஜப்பான் மக்கள் பார்த்தோன்னா இந்தியா வந்து ஒரு நல்ல நட்பு நாடு அப்படின்னு சொல்லி ஜப்பான் மக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஜப்பான் நாடு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இணக்கமான ஒரு நட்பு நாடாக இப்போ க கொஞ்ச நாளாகவே நம்மளுக்கு திகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாகவே இது தொடர்ந்து நீடிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா மூணாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் இது பார்த்தோன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடு இது. அந்த நாடு நம்ம இந்தியா கூட இப்போ கிடையாது, ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்மளுக்கு ஒரு நட்பு ரீதியான ஒரு நாடு தான் வந்து பிரான்ஸ். அவங்கள்ட்ட இருந்து நம்ம இராணுவ தளவாடங்கள் ஏகப்பட்டது வாங்குறோம். முக்கியமாக போர் விமானங்கள், அதிகப்படியான போர் விமானங்கள் நம்ம வந்து பிரான்ஸ் கூட தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்மளுடைய இராணுவ பயிற்சிகள் பார்த்தோன்னா அடிக்கடி நம்ம வந்து பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தோன்னா பிரான்ஸ் நாட்டுடைய கடல்சார் பகுதியாக இருக்கட்டும், இல்லை இந்திய ச இந்திய கடல்சார் பகுதியாக இருக்கட்டும், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமே போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஆபத்து காலங்களில் நாங்கள் வந்து உங்களுக்கு கடலில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இருப்போம், அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு கடல் சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பரஸ்பர ஒப்பந்தங்களாக இருக்கட்டும். ஏன் இப்போ சமீபத்தில் வந்து குடியரசு தினத்தில் கூட நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா சீஃப் கெஸ்ட்டாக வந்து பிரான்ஸுடைய அதிபரை தான் நம்ம வந்து இன்வைட் பண்ணியிருப்போம். அந்த நாட்டுடைய அதிபர் தான் வந்திருப்பாரு. ஸோ அவங்களுடைய இராணுவ வீரர்கள் கூட அணிவகுத்து சென்றிருப்பது தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி க்ளோஸ்அப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் பார்த்தோன்னா பிரான்ஸ். பிரான்ஸ் இது மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளுக்கு அணுசா அணு சார்ந்த விஷயங்கள்லையும் நம்மளுக்கு முடி முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீத பங்களிப்பு பார்த்தோன்னா பிரெஞ்சு, அதாவது பிரான்ஸ் நாடு தான் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய மருத்துவ உபகரணங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தோன்னா பிரான்ஸுடைய பங்களிப்போட நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ பிரான்ஸும் இந்தியாவும் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நட்பு ரீதியாக நம்ம வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கனால நம்மளுக்கு ஒரு நட்பு நாடு, ரொம்ப நெருங்கிய ஒரு நட்பு நாடு அப்படின்னு கூட நம்ம பிரான்ஸ் சொல்லலாம். ஸோ அதனால அது வந்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்தது இரண்டாவது இடத்துல எந்த நாடு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இஸ்ரேல் நாடு. இஸ்ரேல் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பாலஸ்தீனம் அப்படின்னு ஒரே நாடாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கிலாந்தோட கண்ட்ரோலில் முதலாம் உலகப் போருக்கு பின்னாடி பார்த்தோன்னா அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இரண்டாக பிரிக்கப்பட்டு அந்த நாடுகள் வந்து இஸ்ரேலுங்கிறது மாதிரி வந்தது. ஸோ அந்த இஸ்ரேல் நாடு நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இப்போ முக்கியமான ஒரு கூட்டாளி நாட்டில் இஸ்ரேலுங்கிறது எல்லா விதத்துலையும் பங்களிப்பு இருக்குது. இராணுவமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், ஒரு முக்கியமான ஒரு போர் பயிற்சியாக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே இஸ்ரேலோட பங்களிப்பு இன்றியமையாத ஒரு பங்களிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம்.
நம்ம வந்து ஒரு தொண்ணூத்தெட்டுல பார்த்தோன்னா அந்த அணு சோதனையில பார்த்தோன்னா உலக நாடுகள் எல்லாமே, ஏன் America ல இருந்து இங்கிலாந்துல இருந்து ஜப்பான் முதற்கொண்டு எல்லா நாடுகளுமே அப்போ வந்து நம்மளுக்கு எதிராக வந்து தடை பண்ணியிருந்தாங்க. எந்த விதமான பொருளாதார தடை வந்து கொடுத்துருக்க டைம்ல பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரே சப்போர்ட்டா இருந்த ஒரு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இஸ்ரேல் நாடு தான். இஸ்ரேல் நாடு தான் நம்மளுக்கு முழு உதவி, முழு சப்போர்ட் நம்மளுக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லை, தொண்ணூத்தி ஒன்பதுல நடந்த கார்கில் போர்ல பார்த்தோன்னா நம்மளுக்கு தேவையான அந்த உபகரணங்கள், இராணுவ தளவாடங்கள் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்து உதவுன நாடு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த இஸ்ரேல் நாடு தான். ஸோ இஸ்ரேல் நாடு நம்மளுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இராணுவ ரீதியாக ரொம்ப ரொம்ப நம்மளுடைய கட்டமைப்பு, இராணுவ கட்டமைப்பு இந்த அளவுக்கு நம்மளுக்கு மேம்பட்டிருக்கு அப்படின்னா இஸ்ரேலோட பங்களிப்பு அதிகப்படியான ஒரு பங்களிப்பு நம்ம இராணுவத்துக்கு இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இஸ்ரேல் கூட ரொம்ப ரொம்ப இணக்கமான ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து இஸ்ரேல் வந்து நம்மளுடைய நட்பு நாடு பட்டியலில் ரொம்ப க்ளோஸான ஒரு இரண்டாவது இடத்துல இருக்கு. அப்போ முதல் இடத்துல எந்த நாடு இருக்கு? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நாடு தான். நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையே எந்த விதமான பிரிவினையும் வராம ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க ஒரு நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சோவியத் ரஷ்யாங்கிற ரஷ்யா நாடு தான். சோவியத் ரஷ்யாங்கிறது அப்புறம் ரஷ்யாவா உடஞ்சி இப்போ ரஷ்யா நாடுன்னு சொல்றோம். அப்ப இருந்த சோவியத்தா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய ரஷ்யாவா இருக்கட்டும், நம்மளுக்கு அந்த அளவுக்கு நாற்பத்தி ஏழுக்கு பிறகான சுதந்திரத்துக்கு பிறகான நம்மளுக்கு முழு கூட்டாளி, முழு நட்பு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா ஒண்ணுதான். ரஷ்யா நம்மளுக்கு ஆபத்து வரக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலையும் அவங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் நம்மளால எதுவுமே செய்யலை. நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உள்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், அணுமின் நிலையங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இராணுவ தளவாடங்கள், இராணுவ தளவாடங்கள்ல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், அறுபத்தைந்துலேருந்து எழுபது சதவீத இராணுவ தளவாடங்கள் மு முக்கியமாக ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது தான். போர்க்கப்பல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பீரங்கிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா விமானங்களாக இருக்கட்டும், போர் விமானங்களாக இருக்கட்டும், ஹெலிகாப்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட இராணுவ தளவாடங்கள் எல்லாமே நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா தான். இப்போதான் முதல் முறையாக நம்ம ஒரு போர்க்கப்பலை நம்ம ஐஎன்எஸ் நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம கப்பல், நம்மள்ட்ட இருந்த கப்பல் பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின போர்க்கப்பல் தான். ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின ஒவ்வொரு தளவாடங்களை தான் நம்ம இராணுவத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் கிடையாது, எழுபத்தி ஒன்று போரில் பார்த்தோன்னா நம்மளுக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம சண்டையில் நிற்கும் போது பிரிட்டனாக இருக்கட்டும், America வாக இருக்கட்டும், எந்த மாதிரி உலக நாடுகள் எல்லாமே நம்மளுக்கு எதிராக இருக்கும் போது, சைனாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி உலக நாடுகள் எல்லாமே நம்மளுக்கு எதிராக இருக்கும் போது அந்த இடத்துல இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி போர்க்கப்பலோட நிறுத்திய ஒரு நாடு ரஷ்யா நாடு தான். ஸோ அப்பையிலேருந்தே சரி நம்மளுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா தான். இன்னைக்கும் சரி, அப்பயும் சரி, இப்போ கூட பாருங்க, உக்ரைன் ரஷ்யா போர்ல கூட நம்ம வந்து பார்த்தோன்னா ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை நம்ம எடுக்கவே இல்லை. ரஷ்யாவுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடை தான் நம்ம எடுத்தோம். அதில் வந்து உலக நாடுகள் அதிருப்தி, முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியங்கள்லாம் நம்மளுக்கு அதிருப்தியாக இருந்தாலும் ரஷ்யாவுக்கு தெரியும் நம்ம வந்து நட்பு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான் அப்படின்னு சொல்லி. ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்களோட சர்வேல பார்த்தோன்னா எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் பார்த்தோன்னா நம்மளுடைய க்ளோஸ் ரிலேஷனான ஒரு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜப்பானில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதே மாதிரி பார்த்தோன்னா பிரான்ஸில் பார்த்தோன்னா அறுபத்தைந்து சதவீத மக்கள் பார்த்தோன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து நல்ல ஒரு நட்பு நாடு. அதே மாதிரி பார்த்தோன்னா ரஷ்யாவில் பார்த்தோன்னா எண்பத்தைந்து சதவீத மக்கள், இஸ்ரேலில் பார்த்தோன்னா எழுபத்தி ரெண்டு சதவீத மக்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் இந்தியாவோட நட்பு ப பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தோன்னா இருக்கிறதுலே அதிகமான ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா ரஷ்யா தான். ஸோ ரஷ்யாவும் இந்தியாவுடைய கூட்டாளி அப்படிங்கிறது பார்த்தோன்னா உலகத்தால் உலக நாடுகளால் பிரிக்க முடியாத ஒரு கூட்டாளிங்க தான் பார்த்தோன்னா ரஷ்யாவும் இந்தியாவும். ஸோ அதனால் இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த நட்பு பார்த்தோன்னா நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. இது எந்த விதமான பார்ஷியாலிட்டியும் பார்க்காத ஒரு நட்பு தான் இந்த இந்திய ரஷ்யாவோட நட்பு. ஸோ இன்றைய வீடியோ பதிவில் நம்ம நட்பு நாடை பற்றி பார்த்துருக்கோம். எதிரி நாடுகளை பற்றி நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம சேனல் பேஜில் போயிட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம Tnmediait சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் தெரிவிக்கணும்னா தெரிவிங்க. இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.